அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரியவர்களே, தற்பொழுது இலங்கையிலே கிழக்கு மாகாணத்திலே காற்று அடிப்பதாக கேள்விப்பட்டேன். அதேபோல் காற்று, புயல் அல்லது மழை அல்லது சூறாவளி இப்படியான காலத்திலே காற்றடிக்கும் போது நாம் என்ன ஓதணும்னு சொன்னால், முதலாவது நாம் இஸ்திக்பார் செஞ்சுக்கணும். நம்மளோட பாவத்தை விட்டும் நாம் மன்னிப்பு கேட்டுக்கொள்ளணும். அஸ்தக்ஃபிருல்லாஹ் அலீம் வ அத்தூபு இலைஹி என்று சொல்ல வேண்டும். ஒரு 10 தரம் சொல்கிறது. நபி மீது ஸலவாத்தும் அல்லாஹும்ம ஸல்லி அலா சையிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சையிதினா முஹம்மதின் 10 தரம் சொல்லிக்கொண்டு, அதுக்கப்புறம் நாங்கள் சொல்லணும் சொன்னால், ஹம்து சொல்லி புகழணும். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அல்லாஹும்ம ஸல்லி அலான்னு சொல்லி சையிதினா முஹம்மதுன்னு சொல்லி துஆ கேட்டு அப்படி ஹம்து சொல்லி ஸலவாத்து முடிக்கணும். விசேடமாக காற்றடிக்கின்ற போது என்ன சொல்ல முடியும்னா, அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக ஹைரஹா வ ஹைரமா ஃபீஹா வ ஹைரமா உர்சிலத் பிஹ் வ நஊது பிக மின் ஷர்ரிஹா வ ஷர்ரி மா ஃபீஹா வ ஷர்ரி மா உர்சிலத் பிஹ். இப்படி சொன்னால் நாயம் சொன்னாங்க, காற்றடிக்கின்ற போது ஓதினால் காற்றை அல்லாஹ் தஆலா தணித்து விடுவான். நல்ல நம்பிக்கையோட நீங்கள் கேட்கணும். இந்த டைமில் நீங்கள் சும்மா உங்களோட உள்ளத்தில் இருக்கிற எல்லாத்தையும் நினைச்சு கேட்கணும். நாம் மரம் வந்துட்டு பிஸ்மில்லாஹி அல்லதி லா யதுர்ரு மஅ இஸ்மிஹி ஷைஉன் ஃபில் அர்தி வலா ஃபிஸ் ஸமாஇ வஹுவ ஸமீஉல் அலீம் என்று கேட்கலாம். அல்லாஹ் தஆலா உன்னுடைய பேரை கொண்டு எதுவும் எங்களுக்கு தீங்கு செய்யாமல் ஆக்குவாயாக என்று கேட்க வேண்டும். அதோடு அப்புறம் என்ன? அஊது பிகலிமாத்தில்லாஹி தாம்மாத்தி குல்லிஹா மின் ஷர்ரி மா ஹலக். என்ன, நீ படைத்த எல்லாத்துடைய தீங்கை விட்டு நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று ஒன்றாம் இருக்கிறது. நான் இப்போ துஆ செய்கிறேன், இன்ஷா அல்லாஹ் நீங்கள் ஆமீன் சொல்லுங்க. சரிதானே? அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சையிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சையிதினா வ நபீனா மௌலானா முஹம்மத். அல்லாஹும்ம அக்ஃபிர் லனா துனூபனா வ ஹதாயானா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன். اللهم إنا نسألك موجبات رحمتك وعزائم مغفرتك والسلامة من كل إثم والغنيمة من كل بر والفوز بالجنة والنجاة من النار. اللهم إنا نسألك من الخير كله عاجله وآجله ما علمنا منه وما لم نعلم، ونعوذ بك من الشر كله عاجله وآجله ما علمنا منه وما لم نعلم. اللهم إنا نسألك ما سألك نبيك محمد صلى الله عليه وسلم وعبادك الصالحون، ونعوذ بك ما استعاذك نبيك محمد صلى الله عليه وسلم وعبادك الصالحون. اللهم إنا نسألك من الخير كله عاجله وآجله ما علمنا منه وما لم نعلم. اللهم إنا نسألك من الجنة ما قرب إليها من قول وعمل، ونعوذ بك من النار وما قرب إليها من قول وعمل. யா அல்லாஹ், புகழனைத்தும் உனக்கு உரியன. சாந்தியும் சமாதானமும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது உண்டாவதாக. யா அல்லாஹ்.
எங்களுடைய பாவங்களை மன்னிச்சிரு யா அல்லாஹ். தெரிந்தும் தெரியாமலும் புரிந்தும் புரியாமலும் செய்த மக்களுடைய பாவங்களை மன்னிச்சிரு யா அல்லாஹ். நீ கருணை உள்ளவன் யா அல்லாஹ், நீ மன்னிக்க தெரிந்தவன் யா அல்லாஹ், நீயே ரிசுக்கு கொடுக்கிறவன் யா அல்லாஹ், நீயே படைத்தவன் யா அல்லாஹ், நீ உலகத்தாருக்கெல்லாம் நீ அருள் செய்யக்கூடியவன் சொல்கிறாய் யா அல்லாஹ். இன்னக லது ஃபضலின் அலன் நாஸ், மக்கள் மீது நீ மிக இரக்கமுடையவன் யா அல்லாஹ். ரஹ்மான் யா அல்லாஹ், உன்னிடத்தில் இந்த இக்கட்டான நிலையில் கெஞ்சி கேட்கிறோம் யா அல்லாஹ். எங்களுடைய தேவைகளை நிறைவேற்றி வைப்பாயாக, எந்த ஆபத்தும் வந்துடா பாதுகாத்துவாயாக. விசேடமாக அல்லாஹும்ம இன்னா நஸ்அலுக மினல் கைரி குல்லி ஆஜிலிஹி வ ஆஜிலிஹி, அனைத்து நன்மைகளையும் எங்களுக்கு தருவாயாக. அல்லாஹும்ம இன்னா நஊது பிக மின் அன் உரத்த இலா அர்தலில் உமுர், கடைசி நேரம் வரை நாங்கள் இழிவுபடாமல் எங்களை காப்பாற்றுவாயாக யா அல்லாஹ். நாங்கள் கேட்குற துஆவை கபூல் செய்தருள்வாயாக யா அல்லாஹ். சூறாவளியை விட்டும், பயங்கரமான சோதனைகளை விட்டும் யா அல்லாஹ், பூகம்பத்தை விட்டும் யா அல்லாஹ், நிலநடுக்கத்தை விட்டும் யா அல்லாஹ், அதே போல் யா அல்லாஹ் அனைத்து மழையை விட்டும் வெள்ளத்துங்களை விட்டும் நீ எதையெல்லாம் நாடி இருக்கிறாய் யா அல்லாஹ், அவைகளை விட்டும் யா அல்லாஹ் எங்களை காப்பாற்றுவாயாக. எங்களை கிராமத்துகளை காப்பாற்றுவாயாக, கிழக்கு மாநில மக்களை காப்பாற்றுவாயாக, இலங்கையில் இருக்கின்ற அனைத்து மக்களையும் காப்பாற்றுவாயாக யா அல்லாஹ். எங்களுடைய மரந்தடியெல்லாம் உங்களுடைய வீடுகளெல்லாம் உன்னிடத்தில் ஒப்படைத்திருக்கிறோம் யா அல்லாஹ். அதை நீ பொறுப்படுத்துக்க யா அல்லாஹ். கருணை உள்ள நாயகனே, கிருபை உள்ள நாயகனே, நாங்கள் கேட்கிற துஆவை கபூல் செய்வாயாக யா அல்லாஹ். எங்களுக்கு நல்ல ஞாபக சக்தியை தருவாயாக, ஆரோக்கியத்தை தருவாயாக, ஈருலகத்திலும் பாக்கியத்தை தருவாயாக. எங்களுடைய கஷ்டங்களை நஷ்டங்களை தீர்த்து விடுவாயாக யா அல்லாஹ். திடீர் சோதனைகளை விட்டு எங்களை பாதுகாப்பாயாக, திடீர் நலவை தந்தருள்வாயாக. எங்களுக்கு முன்னாலும் பின்னாலும் வலது பக்கம் இடது பக்கம் வர இருக்கின்ற, தலைக்கு மேல் காலுக்கு கீழ் வர இருக்கின்ற அனைத்து ஆபத்துகளை விட்டும் எங்களுடைய மக்களை காப்பாற்றி வைப்பாயாக, எங்களுடைய மக்களை காப்பாற்றுவாயாக யா அல்லாஹ். உன்னை நம்பி இருக்கிறாய் யா அல்லாஹ். எத்தனை பேர் ஏற்கனவே கஷ்டப்பட்டிருக்கிறாய் யா அல்லாஹ். ஏற்கனவே வெள்ளத்தால் சோதிக்கப்பட்டிருக்கிறாய் யா அல்லாஹ், மழை தண்ணியால் சோதிக்கப்பட்டிருக்கிறாய் யா அல்லாஹ், வீடுகள் அழிக்கப்பட்டிருக்கிறாய் யா அல்லாஹ். என்னோட கிருபையை காட்டி யா அல்லாஹ், உன்னுடைய கருணையை தந்தாய் யா அல்லாஹ். நாங்கள் கேட்கிறதாவை கபூல் செஞ்சார் யா அல்லாஹ். يا حي يا قيوم برحمتك نستغيث فاصلح لنا شأننا كله ولا تكلنا إلى أنفسنا طرفة عين. يا حي يا قيوم, நித்தியனே நிலையானவனே, உன்னுடைய அருளை நாங்கள் வேண்டுகிறோம் யா அல்லாஹ். எங்களுடைய கண்ணிமைக்கு நேரத்தில் கூட யா அல்லாஹ் கஷ்டங்களை எங்களுக்கு தந்து விடாதே யா அல்லாஹ். உன்னிடத்தில் கேட்கிறோம் யா அல்லாஹ். கிருபையுள்ள நாயனே யா அல்லாஹ், தந்து விடு யா அல்லாஹ். எங்கள் தேவைகளை நிறைவேற்றி வைப்பாயா அல்லாஹ். எமது பிள்ளைகளை பாதுகாப்பாயாக, வயது முதிர்ந்தவர்களை பாதுகாப்பாயாக யா அல்லாஹ். இருக்கின்றவர்களுக்கு நிலைமையை சீராகி கொடுத்துருவாயாக யா அல்லாஹ். இந்த காற்றை கூட நீ லேசாகி கொடுத்துருவாயா அல்லாஹ். யா அல்லாஹ், அல்லாஹ் எங்கள் துஆவை கபூல் செஞ்சிருவாயாக. யா அல்லாஹ், எங்கள் பாவங்களை மன்னிச்சிடுவாயாக. இந்த நாட்டிலே யா அல்லாஹ் நல்ல நிலைமைகளை ஏற்படுத்தி வைப்பாயாக. நல்ல யா அல்லாஹ் இவர்களுக்கு ஹிதாயத்தை கொடுத்தருள்வாயாக. உனக்கு மாறாக இருப்பவர்களுக்கு யா அல்லாஹ் ஹிதாயத்தை நசீபாக்கி வைப்பாயாக. யா அல்லாஹ், புயல் காற்றுடைய வேகத்தை குறைத்து யா அல்லாஹ் எங்களுடைய தேவைகளை நிறைவேற்றி வைப்பாயாக. எங்களுடைய ஊர்களை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், உன்னை நம்பித்தான் நாங்கள் கையேந்திருக்கிறோம் யா அல்லாஹ். இதுக்கெல்லாம் யாரெல்லாம் ஆமீன் சொல்கிறார்களோ அவருடைய தேவைகளை நிறைவேற்றி வைப்பாயாக. எங்களுடைய யா அல்லாஹ், நாங்கள் நோய்வாய்ப்பட்டவர்களாக இருக்கிறோம் யா அல்லாஹ், உன்னை நம்பி இருக்கிறோம் யா அல்லாஹ். எங்கள் உள்ளத்தை பரிசுத்தமாக்கி தருவாயாக. கையில் தக்வாவை தருவாயாக. உன்னை நினைத்து வாழக்கூடிய பண்பை தந்துடுவாயாக. நபி மீது ஸலவாத்து சொல்கிறோம் யா அல்லாஹ். اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم إنا نسألك من الخير كله عاجله وآجله. اللهم إنا نسألك ما سألك نبيك محمد صلى الله عليه وسلم وعبادك الصالحون. யா அல்லாஹ், உன்னுடைய நபி எதையெல்லாம் கேட்டார்களோ, எதையெல்லாம் உன்னிடத்திற்கு கேட்டினார்களோ அதை நாங்களும் கேட்கிறோம் யா அல்லாஹ். எதையெல்லாம் விட்டு சாமா நல்லவர்கள் பாதுகாப்பு தேடினார்களோ அதை விட்டு நாங்களும் பாதுகாப்பு தேடுகிறோம் யா அல்லாஹ். எங்களை சோதித்து விடாதே யா அல்லாஹ். கருணை உள்ள நாயனே, எங்களுடைய வீடுகளை, எங்களுடைய பொருட்களை யா அல்லாஹ் நீயே பாதுகாத்து தந்துடு யா அல்லாஹ். உஃபவ்விது அம்ரி இலைக் யா அல்லாஹ், எங்களுடைய விஷயத்தை எல்லாம் உன்னிடத்தில் ஒப்படைத்து தான் யா அல்லாஹ் நாங்கள் வந்திருக்கிறோம் யா அல்லாஹ். எங்களுடைய சிறுவர்களை பாதுகாத்துரு யா அல்லாஹ். சிறுவர்களை புரட்டினால் பாதுகாத்துரு யா அல்லாஹ். பெரியோர்களை பாதுகாத்துரு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் எங்கே இருந்தாலும் மக்களை காப்பாற்றி யா அல்லாஹ். உலக முஸ்லீம்களை காப்பாற்றி யா அல்லாஹ். அங்கே நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்குன்னு சொல்கிறார் யா அல்லாஹ், அவர்களை காப்பாற்று யா அல்லாஹ். காப்பாற்று யா அல்லாஹ், காப்பாற்று யா அல்லாஹ். அல்லாஹ், மனிதர்களுக்குள்ளே இலங்கையில் யா அல்லாஹ் நல்ல நிலைமை ஏற்படுத்தி யா அல்லாஹ். ஜனாதிபதிக்கு கடும் சோதனை வந்திருக்கிறது யா அல்லாஹ். இந்த நாட்டை நல்ல முறை ஆள்வதற்கு செஞ்சிரு யா அல்லாஹ். யா அல்லாஹ், அவருக்கு உதவி செஞ்சிரு யா அல்லாஹ். அந்த மக்களுக்கு உதவி செஞ்சிரு யா அல்லாஹ். அவர்களுக்கு ஈமானை நசீபாக்கு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எல்லாம் நீ உன்னால் படைக்கப்பட்டவர்கள் யா அல்லாஹ். அவருக்கு ஹிதாயத்தை நசீபாக்கு யா அல்லாஹ்.
யா அல்லாஹ், எங்களுடைய மரங்கள் தடிகளை எல்லாம் யா அல்லாஹ் நீயே பாதுகாத்துக் கொள் யா அல்லாஹ். அதை விழ வச்சிரா யா அல்லாஹ், அதை பிடுங்கி எறிஞ்சிரா யா அல்லாஹ். அதில் கேட்கிறோம் யா அல்லாஹ், நீ செஞ்சிருவாயாக யா அல்லாஹ். எங்களிலிருந்து மௌத்தானவர்களுக்கு நீ ரஹ்மத்து செய்வாயாக, உயிரோடு இருப்பவர்களுக்கு ரஹ்மத்து செய்வாயாக, நடக்க முடியாமல் இருப்பவர்களுக்கு ரஹ்மத்து செய்வாயாக. யா அல்லாஹ், வயது போனவர்கள் பொருட்டால் கேட்கிறோம் யா அல்லாஹ், சிறு குழந்தைகளின் பொருட்டால் கேட்கிறோம் யா அல்லாஹ். நாங்கள் கேட்கிறதாவை கபூல் செய்தருள்வாயாக. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا رب اغفر لنا ولوالدينا ولمشايخنا ولأساتذتنا ولقراباتنا ولجميع المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات الأحياء منهم والأموات. யா அல்லாஹ், எங்களுக்கு நல்ல ஞாபக சக்தியை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், நல்ல சிந்தனையை தருள்வாயாக. எங்களுடைய பார்வை புலனை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கு கண் புலனை தந்தால் பார்க்கக்கூடிய நல்ல நிலைமையை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், உடம்பில் இருக்கிற வருத்தத்தை எல்லாம் சுகமாக்கி விடுவாயாக. யா அல்லாஹ், உன்னுடைய நீ நல்லவர்களை தான் யா அல்லாஹ் சோதிக்கிறாய் யா அல்லாஹ். நாங்கள் அதுக்கு சக்தி பெறாமல் இருக்கிறோம் யா அல்லாஹ். எங்களுக்கு ஹிதாயத்தை நசீபாக்குவாயாக, நல்ல நிலைமைகளை தந்தருள்வாயாக. நாயம் ஸல்லல்லாஹு பொருட்டினால் கேட்கிறோம் யா அல்லாஹ். நாங்கள் சஹாபாக்களுடைய பொருட்டினால் கேட்கிறோம் யா அல்லாஹ். எங்களுடைய தேவைகளை நிறைவேற்று யா அல்லாஹ். கஷ்டத்தை உண்டாக்கிறாய் யா அல்லாஹ். உன்னிடத்தில் கெஞ்சி கேட்கிறோம் யா அல்லாஹ். நீ கருணை உள்ள நாயகன் யா அல்லாஹ். உன்னுடைய பாவத்துக்கு மன்னிப்பு கேட்டால் நீ மன்னிச்சுவாயா யா அல்லாஹ். 100 கொலையை மன்னிச்சு, பாவம் செஞ்சு 100 கொலை செஞ்சவரையும் மன்னிச்சிருக்கிறாய் யா அல்லாஹ். எங்களை மன்னிச்சிரு யா அல்லாஹ். எங்களுடைய சிறு பிள்ளைகளை மன்னிச்சிரு யா அல்லாஹ். எங்களுடைய சகோதரர்களை மன்னிச்சிரு யா அல்லாஹ். என் தாய் தகப்பன்களை மன்னிச்சிரு யா அல்லாஹ். ஆலிம் உலமாக்கள் இருக்கிற அவர்களை பொருட்டு நான் கேட்கிறோம் யா அல்லாஹ். இந்த நாட்டை யா அல்லாஹ் நீ நல்ல நிலைமைக்கு ஆக்கி வச்சிரு யா அல்லாஹ். மலை நாட்டு மக்களுக்கு நல்ல நிலைமையை கொடுத்துரு யா அல்லாஹ். பொம்மை நிலைமை எண்ணம் ஏற்பட்டு விடாமல், அதிர்ச்சி ஏற்பட்டு விடாமல், அல்லது வெடிச்சு விடாமல் யா அல்லாஹ் நீ பாதுகாத்தரு யா அல்லாஹ். திரும்ப வெள்ளங்கள் ஏற்படாமல் பாதுகாத்தரு யா அல்லாஹ். ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا رب اغفر لنا ولوالدينا ولمشايخنا ولأساتذتنا ولقراباتنا ولجميع المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات الأحياء منهم والأموات. யா அல்லாஹ், உலகத்தில் இருக்கின்ற அனைவருக்கும் சாந்தியும் சமாதானத்தையும் ஏற்படுவாயாக. அனைத்து முஸ்லிம்களுடைய பாவங்களையும் மன்னித்து விடுவாயாக. அவர்களுக்கு நல்ல நிலைமை ஏற்படுத்தி கொடுப்பாயாக. யாரெல்லாம் கபர்களிலே மரணித்திருக்கின்றார்களோ அவர்களுக்கும் நீ ரஹமத்து செய்வாயாக, பரக்கத்து செய்வாயாக, சொர்க்கத்தை கொடுத்து விடுவாயாக. யா அல்லாஹ், எங்களிருந்து மரணித்த அவர்களை நீ பொருந்திக் கொள்வாயாக. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا رب اغفر لنا ولوالدينا ولمشايخنا ولأساتذتنا ولقراباتنا ولجميع المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات الأحياء منهم والأموات. ربنا رب ارحمنا كما ربيانا صغيرا. وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك.